ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் பிரசாத் பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கோடைக்காலம் ஆரம்பிச்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மார்ச் மாதமாக இல்லை மே மாதமானு தெரியாத அளவுக்கு கோடைக்காலம் ஆரம்பிச்சிச்சு. இப்போ கோடைக்காலம் ஆரம்பித்தனால நம்ம குண்டத்தூரில் குண்டத்தூரில் சிறகுகள் தொண்டு நிறுவனம் சார்பில் தண்ணீர் பந்தல் திறந்துருக்காங்க. குண்டத்தூர் பேருந்து நிலையத்தில் ஒரு தண்ணீர் பந்தல் திறந்து அதில் இன்றைக்கி தான் திறப்புலா, காலைல தான் திறப்புலா பண்ணாங்க. குண்டத்தூர் நகராட்சி மன்ற தலைவர், அப்போ லயன்ஸ் கிளப் நிர்வாகிகள், அப்புறம் ஊர் பெரியவர்கள்லாம் சேர்ந்து நம்ம சிறகுகள் தொண்டு நிறுவனத்தின் சார்பில் ஒரு தண்ணீர் பந்தல் திறந்துருக்காங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், கோடை காலத்தில் தாகத்தை தீர்க்க தண்ணீர் பந்தல் ஆரம்பித்த அந்த சிறகுகள் தொண்டு நிறுவனத்திற்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோட சின்ன வேண்டுகோள் என்னென்னா, நீங்கள் இந்த இது கோடைக்காலம் முடிகிற வரைக்கும் இந்த தண்ணீர் பந்தலை பராமரித்து அதில் எப்பவும் தண்ணீர் இருக்க மாதிரி பார்த்துக்கணும். Okay, thank you friends.